பணம் நிரந்தரமானது அல்ல. இன்றைக்கு உன்னிடத்தில் இருக்கும், நாளைக்கு இன்னொருவரிடத்தில் இருக்கும். அல்லாஹ் தந்த வசதியை கொண்டு ஏழை மக்களுக்கு உதவி செய்யுங்கள். அல்லாஹ் தந்த வசதியை கொண்டு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அகதிகளுக்கு உதவி செய்யுங்கள். நாளைக்கு என்னுடைய நிலைமை என்னவென்று தெரியாது. கதவை திறந்தவுடன் ஏழையை பார்த்து ஏசிவிட்டார். கடினமான வார்த்தைகள் பேசினார். சொன்னார், சாப்பிடக்கூடிய நேரத்தில் தொல்லை, போ எங்கேயாவது. அந்த ஏழை, அந்த மிஸ்கீன் வாய்க்குள் ஏதோ முணுமுணுத்து கொண்டு போனான். அதுதான் அவருடைய கடைசி நாள். அன்றிலிருந்து அவர் சரிய ஆரம்பித்தார். பதவி போனது, பட்டம் போனது, பணம் போனது, எல்லாம் போய் கடைசியில் அல்லாஹ் அவரை எப்படி மாத்தினான் தெரியுமா? எனக்கு சாப்பாடு போட வக்கில் அவருக்கு. சொன்னார், இதற்கு பின்னால் உன்னை பராமரிக்க என்னால் முடியாது, உனக்கு தலாக் தந்து விடுகிறேன், நீ உன் அம்மா வாப்பாவோட போய் சேர்ந்துக்கோ என்பதாக அவர் என்னை அனுப்பிவிட்டார். இப்ப பார்த்தா பிச்சை எடுத்து திரிகிறார்.